Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு lunch combo தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே நான்வெஜ்ஜே செஞ்சு செஞ்சு போர் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து வெஜ்ஜு தான் செய்ய போகிறோம், அதுவும் ரொம்ப ஹெல்த்தியாக. இன்றைக்கி வந்து murugaikeerai kadaiyal. ஆஸ் யூஷுவல் நான் சட்டியில் தான் எப்போவுமே கீரை கடைவேன். இன்றைக்கி சட்டியில் தான் பண்ண போகிறேன். கீரை கடையலுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா இந்த sepankizhangu fry ரொம்பவே ஹெல்த்தியானது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக easy யாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு 300 கிராம் அளவுக்கு சேப்பங்கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நம்ம குக்கர் க்ளோஸ் பண்ணி 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் அதிகமாக விட்டால் குழஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் 2 விசில் விட்டால் போதும். இப்போது ஸ்டவ்வில் வச்சு குக்கர் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். 2 விசில் வரட்டும். இந்த சைடில் இன்னொரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் பாசிப்பருப்புனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை ரெண்டும் மிக்ஸ் பண்ணினாலும் சேர்த்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு கூடவே ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் மட்டுமே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 6-7 சின்ன வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே 3 பெரிய தக்காளி பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு பருப்புக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கலாம். கடைசியாக கீரைக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டுக்கலாம். இப்போது கலந்து விட்டுட்டேன். குக்கர் க்ளோஸ் பண்ணி ஸ்டவ்வில் வச்சு ஒரு 4 விசில் இல்லைன்னா 5 விசில் வரைக்கும் கூட விட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இப்போ பாருங்கள், சேப்பங்கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு. 2 விசில் விட்டுருக்கேன், அதுக்கு மேலே விட வேண்டாம். நைஃப் வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். இதை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கலாம். இருக்கட்டும். குக்கரில் பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுவுமே வெந்து வந்துருச்சு. அதையும் ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். இது கரெக்டாக இருக்கும் நமக்கு, ரொம்ப மையணும்னு அவசியம் இல்லை. இப்போது இது எல்லாத்தையுமே நான் ஒரு சட்டிக்கு சேர்த்துருக்கேன். எனக்கு டைம் இல்லாதனால நான் வந்து குக்கரில் வச்சுட்டேன். நமக்கு டைம் இருந்துச்சுன்னா இதே மாதிரி சட்டியில் சேர்த்துட்டு நம்ம பருப்பை வேக விட்டு எடுத்துக்கலாம். இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போது நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இது வந்து பருப்பு கடையிற சட்டின்றதுனால நமக்கு easy யாக கடைஞ்சி வந்துடும்.
பாருங்கள், easy ஆகவே மஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்தாலே போதும். ஒரு சின்ன கடாயில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு சேப்பங்கிழங்க இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும் லைட்டாக. அப்போ தான் நமக்கு அந்த குழகுழப்பாக இருக்கிற தன்மை வந்து போகும். அதுக்காக நல்லா ஃப்ரை பண்ணி இப்போது வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கலாம். இப்போது முருங்கைக்கீரை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் முருங்கைக்கீரை இருந்தால் அடிக்கடி இது செய்யுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஸ்டவ்வில் வச்சுட்டு இப்போது கீரையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கீரை சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். சட்டியில் சேர்த்து பண்ணும்போது இன்னுமே சீக்கிரம் வெந்துடும். ஏன்னா சட்டியில் சூடு இருந்துக்கிட்டே இருக்கும், அதனால் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், நுரைக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னுமே ஒரு 2 மினிட்ஸ் வெந்தாலே போதும். சட்டியில் சேர்த்து பண்ணும்போது நம்ம கீரையோட கலர் அப்படியே இருக்குது பாருங்கள், மாறாமல். இப்போது கீரைக்கு கொஞ்சமாக சால்ட் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி பருப்புக்கு சேர்த்துருக்கேன், கீரைக்கும் சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுருக்கேன். இப்போது நான் கொஞ்சமாக ஆயில் சேர்க்குறேன் கடாயில். இது வந்து நம்ம ஆல்ரெடி இந்த கிழங்கு பொரிக்கும் போது யூஸ் பண்ண ஆயில் தான், அதனால் அதையே சேர்த்துருக்கேன், வேஸ்ட் பண்ணாமல். இப்போது கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் ஒரு 4-5 பூண்டு பற்களை இது மாதிரி தட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க சேப்பங்கிழங்கையும் இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இதில் மசாலாஸ்லாம் சேர்க்கணும், அதையும் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கூடவே தனி மிளகாய் தூள் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, போதும். இப்போது தேவையான அளவு சால்ட்டு. ஆல்ரெடி கிழங்கு வேக வைக்கிறதுக்கு நான் சால்ட் சேர்த்துருக்கேன், அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா இந்த மசாலா இதில் கலந்து விட்டுக்கலாம் சேர்த்து. இப்போது எல்லாமே கொஞ்ச நேரத்தில் அந்த கிழங்குலே கோட்டாகி வரும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப கிழங்குலே அதிகமாக ஃபைபர், நமக்கு வந்து ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை குழந்தைங்களுக்கும் கொடுங்க, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாம். கண்டிப்பாக ரொம்ப நல்லது, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம கீரை நல்லா வெந்து வந்துருச்சு சட்டியிலேயே. நீங்கள் இப்படி கூட சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கடைஞ்சிட்டா இன்னும் கொஞ்சம் கீரை தெரியாமல் இருக்கும். அதுக்காக நான் கொஞ்சமாக கடைஞ்சி எடுத்துக்கிறேன். ஸ்டவ்லேருந்து இறக்கிட்டு இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போது கீரையோட ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ கடைஞ்சி விட்டுட்டு நம்ம தாளிக்கிற வேலை மட்டும்தான். பாருங்கள், லைட்டாக ஓரளவுக்கு கீரை மசிஞ்சு வந்தால் போதும். இப்போது தாளிச்சிக்கலாம். ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு கடுகு பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய் ரெண்டே ரெண்டு இந்த மாதிரி பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துருக்கேன். கீரைக்கெலாம் பெருங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ஜீரணத்துக்கு நல்லது. சேர்த்துட்டு இந்த கீரையிலேயே சேர்த்துருக்கேன். இப்போது இதை ஒரு கலந்து விட்டுடலாம். கீரை தனியாகவும் சாப்பிட்டுக்கலாம், உங்களுக்கு ரைஸோடவும் சாப்பிட்டுக்கலாம், சைடிஷ்ஷாகவும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போது sepankizhangu fry யும் நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இந்த டைமில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். ஓரளவு நல்லா மசாலா கோட்டாகி வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், இன்னும் ஒரு 2 மினிட்ஸ்லேயே நல்லா ஆகி வந்துடும். சூப்பராக நம்மளோட sepankizhangu fry யும் ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.